நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு பூவினுடைய பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து நித்திய கல்யாணி, கல்லறை பூ, சுடுகாட்டு பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை பற்றி. இது வந்து இரண்டு வகைப்படும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர்லேயும் ஒரு இளஞ்சிவப்பு நிறத்துலேயும் வந்து இந்த பூக்கள் வந்து பூக்கும். அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில், திருமண மண்டபங்கள் இந்த மாதிரி இடத்துங்கள வந்து இந்த செடியை வந்து வளர்த்து வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செடியினுடைய பூ, இலை, வேர், தண்டு இது எல்லாமே வந்து ரொம்ப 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 அதி முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவ குணங்களை கொண்டது. இன்றைக்கி வந்து உலகத்தையே ரொம்ப அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கான சில மருத்துவ மூலக்கூறுகள் இதிலிருந்து தான் வந்து பெறப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கனாக்கா பெண்கள் மாதவிடாயின் போது ஏற்படுகின்ற கோளாறுகளை வந்து சரி செய்கிறதுக்கு, குறிப்பாக வந்து கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்வதில் ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிக்க ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி பற்றி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க இந்த ம நித்திய கல்யாணியில். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் பேதலித்து இருக்கக்கூடியவர்கள், அதாவது வந்து மனப்பிழர்வுன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி வந்து மன ஆராட்டமாக இருக்கிறது, கவனச்சிதைவு இருக்கிறது, சொன்னதே வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான சில நோயாளிகளுக்கு வந்து, மன நோயாளிகளுக்கு வந்து அதி அற்புதமான ஒரு மருந்தாக இது வந்து பயன்படுது. இது இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துறதுலையும் இன்சுலினை வந்து சீராக்குவதிலையும் மிக மிக அற்புதமான மருத்துவத்தை இது செயல்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த பூக்களை வந்து டீ மாதிரி, அதாவது வந்து தேநீர் தயாரித்து குடிக்கலாம். ரெண்டு அல்லது ஒரு பூ, அவ்வளோதான். அதிகப்படியாக வந்து நம்ம ரெண்டு அல்லது ஒரு பூ ஏற்படுத்தி எடுத்துக்கிட்டு வெந்நீரில் போட்டு தேவையான அளவு இனிப்பை சேர்த்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுடைய இன்சுலின் ரொம்ப சீராக இருக்கும். இரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப வந்து இந்த குதிக்கால் வலி, நிறைய வந்து சிறுநீரக கோளாறுகளையும் வந்து சரி செய்கிறதுல அற்புதமான ஒரு மருந்துங்க இது. இந்த நித்திய கல்யாணி நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கோ, அதுபோல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு சிட்டிகை சூரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட வந்தோம் அப்படின்னு சொன்னால், வெந்நீரில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதிகமாக பசி எடுக்கிறது அல்லது அதி பசியே இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான குடல் சம்பந்தப்பட்ட நோய்களையும் வந்து குணப்படுத்தும். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடல் புழுக்களையும் வந்து வெளியேற்றுவதில் ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி வந்து பார்த்திங்கனாக்கா நீரிழிவு நோயாளிகளில் வந்து அதிக மூத்திரம், அதாவது வெகு மூத்திரம்னு சொல்லுவாங்க, அதிகப்படியாக வந்து சிறுநீரை வந்து கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அவங்களால போகாமல் இருக்கவே முடியாது. இந்த மாதிரியான வெகு மூத்திரத்தை கட்டுப்படுத்துவதில் வந்து ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி வந்து பார்த்தோம்னா நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அதை பற்றி அதிகமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதனுடைய இலை, பூ, வேர், தண்டு எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. நாட்டு மருந்து கடைகளில் வந்து நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நித்திய கல்யாணி பவுடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து டீ மாதிரி வந்து பயன்படுத்தலாம். நீரிழிவு நோயாளிகள் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் காலையில் குடிக்கிற தேநீர் மாதிரி வந்து ஒரு ஒரு சிட்டிக்கு அல்லது ரெண்டு சிட்டிக்கு வெந்நீரில் போட்டு தேவையான இனிப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட நீரிழிவு கட்டுப்பாட்டில் இருக்கும், வெகுமூத்திரம் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதிகப்படியாக இந்த கவனச்சிதறல், கவனமின்மை, இந்த கவனக்கோளாறுகள் இதெல்லாமே சரியாகும். குறிப்பாக மாதவிடாய் கோளாறுகள், பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்து மிகச்சீரான மாதவிடாயை வெளிப்படுத்துவதில் அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த நித்திய கல்யாணி. இந்த நித்திய கல்யாணி பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதற்கு உங்களுக்கு தேவையான தக்க பதிலும் கிடைக்கும், நல்ல ஆலோசனையும் கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.